சேலத்துக்கு போக வேண்டும் என்று நீ விரும்பினால் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகணும். மதுரைக்கு போகணும்னு விரும்பினால் எக்மோர் ஸ்டேஷனுக்கு போகணும். சேலத்துக்கு எதுலையா போகணும் கேட்ப, ரயில்ல போகணும்னு ஒருத்தர் சொல்லுவான். எக்மோர் ஸ்டேஷன்ல போய் ரயில்ல ஏறுற, அது சேலம் போகாது. ரயில்ல போகணும்னு சொன்னான், நானும் ரயில்ல தான் போறேன். அது சேலம் போகலையே, மதுரை போகுதேன்னா அது நீ ஏற வேண்டிய ரயில் வேறு. தப்பான ரயில்ல ஏறி உட்கார்ந்து கொண்டு என்ன கடவுள் கொண்டு போகவில்லையே, கொண்டு போகவில்லையே, என்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகவில்லை என்றால் என்ன அர்த்தம்? ரயில் எப்ப போனாலும் என்ன, எங்கிட்ட டிக்கெட் இருக்கு என்பதாலே பயன் கிடையாது. நம்பி தொடர்ந்தால் பலன் தரும். எனக்கு நன்றாக தெரிகிறது, நான் நம்பி அப்படியே பாரத்தை அவன் மேலே போடு என்றார். அவன் மேலே போட்டேன். அந்த பாரம் முழுக்க அவன் மேலதான் இருக்கிறது. இப்போது என் மேல பாரம் கிடையாது. நீங்க வேண்டுமானால் செய்து பாருங்கள். பின்னால வர்றார் ராமசாமி, அவர் காலில் குத்தட்டம்னு ஒரு கண்ணாடி தோண்ட பிளாட்பாரத்துல போட்டு நீ போ, அவர் காலில் குத்தவே குத்தாது.